அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று இரண்டாம் தந்திரம் எட்டு பாடல் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது அடிமுடி தேடல். வாள் கொடுத்தானை வழிபட்ட தேவர்கள் ஆள் கொடுத்து எம்போல் அரணை அறிகிலர். ஆள் கொடுத்து இன்பமும் கொடுத்து கோலாக தாள் கொடுத்து அனது அடிசாராகிலரே. வாள் கொடுத்தானை வழிபட்ட தேவர்கள் ஆள் கொடுத்து எம்போல் அரணை அறிகிலர். ஆள் கொடுத்து இன்பமும் கொடுத்து கோலாக தாள் கொடுத்தானது அடிசாராகிலரே. இப்பாடலில் திருமூலர் தமக்கு ஒளி பொருந்திய உடலை கொடுத்த இறைவனை, யாரு? தேவர்கள், தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் தமக்கு ஒளி பொருந்திய உடலை கொடுத்த இறைவனை வழிபடுகின்றார்கள். நம்போல் அல்லாமல் தேவர்களுக்கெல்லாம் ஒளி பொருந்திய உடல், அதுதான் நமக்கும் அவங்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஆன்மாவிலே கர்மாவினுடைய துரும்பு களிம்பு ஏறி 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 அப்படியே ஒளி மங்கி போய்விட்டது. ஆனால் தேவர்களை பொறுத்தவரை ஒளி பொருந்திய உடலை கொடுத்த இறைவன், அந்த இறைவனை அவர்கள் வழிபடுகின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தேவர்கள் தம்மையே இறைவனிடம் தம்மையே ஒப்படைத்தாலும் எம்மை போல இறைவனை அவர்கள் இறைவனுடைய தன்மையை அறிய மாட்டார்கள் என்று சொல்கின்றார். அதாவது தமக்கு ஒளி பொருந்திய உடலை கொடுத்த இறைவனை வழிபடுகின்ற தேவர்கள் எம்மை போல என்னை போல இறைவனிடம் தம்மையே ஒப்படைத்தாலும், முழுமையான சரணாகதி என்று பெயரது. இறைவனிடம் நம்மை நாம் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைத்தாலும் இறைவனுடைய தன்மையை அறிய மாட்டார்கள். யாரு? தேவர்கள் என்று சொல்கின்றார்கள்.
ஆனால் ஒரு விதி இருக்கு. இறைவனிடம் தன்னை முழுமையாக எந்தவித எதிர்பார்ப்புமின்றி ஒப்படைத்தால் என்ன நடக்கும்? இறைவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் முழுமையாக நம்மை நாம் இறைவனிடம் ஒப்படைத்தால் என்ன நடக்கும்? அங்க இறைவனை அறிந்து கொள்ளலாம். எங்க இருக்கு பாருங்க சூட்சுமம், இறைவனை அறிவதற்கு. அப்படி தன்னை கொடுத்தவர்க்கு இறைவன் என்ன செய்வான்? நம்ம ஒப்படைச்சிட்டோம், நம்மள நம்மை நாம் முழுமையாக இறைவனிடம் ஒப்படைத்து விட்டோம். இப்பொழுது என்ன செய்வார் இறைவன்? என்ன செய்வார் என்று சொன்னால், தன்னை கொடுத்தவர்க்கு இறைவனும் தன்னை தந்து பேரின்பத்தை தருவான். எப்படி நம்ம இறைவன்கிட்ட கொடுக்குறோமோ அதே மாதிரிதான் இறைவன் தன்னை அப்படியே கொடுத்து பேரின்பத்தையும் கொடுக்கின்றான். அப்ப இது ஒரு பேரின்பம் அல்லவா? இறைவன் தன்னையும் கொடுத்து பேரின்பத்தையும் கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு பேரின்பத்தில் மூழ்கி தன்னுடைய வலிமையை மூழ்கி வர மறந்து விடாதபடி யாரு இங்க தேவர்கள் தேவர்கள் அந்த இன்பத்தில், ஏன்னா பிரானை சிவ சிவபிரானை கண்டு சிவபெருமானை கண்டுவிட்டார்கள், ஈசனை கண்டுவிட்டார்கள், அறிந்து விட்டார்கள். அந்த பேரின்பத்திலேயே மூழ்கி விட்டால் என்ன ஆவது? எனவே தன்னை கொடுத்தவர்க்கு இறைவனும் தன்னை தந்து பேரின்பத்தையும் தருவான். அது ஒண்ணு. அந்த இன்ப அப்படி பேரின்பத்துல மூழ்கிடக்கூடாது நம்ம. அந்த இன்பத்திலேயே மூழ்கி தம்மை மறந்து விடாதபடி வலிமை பெறும் பொருட்டு அதிலேயே நம்ம என்ன பண்ணிடுவோம், இறைவனுடைய பா காட்சி கிடைத்து விட்டது, அவனுடைய திருவடி பார்த்து விட்டாகிவிட்டது, இனிமே நமக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை என்று அன்னை அப்படியே மூழ்கி அந்த இன்பத்திலேயே மூழ்கி தம்மை மறந்து விடாதபடி, மறந்துடக்கூடாது, வலிமை பெறும் பொருட்டு தம் திருவடியையும் தருகிறான் இறைவன். இப்போ எப்படிப்பட்ட பாருங்க வள்ளல், அந்த அதிலேயே தேவர்கள் மூழ்கி மறந்து விடக்கூடாது என்பதற்காக வலிமை பெறும் பொருட்டு தம் திருவடியையும் தருகிறான் இறைவன். ஆனால் தேவர்கள் என்ன பண்றாங்க? தேவர்கள் யாம் இறைவனின் திருவடியை சார்ந்திருப்பது போல தேவர்கள் இறைவனின் திருவடியை சார்ந்திருக்கவில்லை. ஆனால் நான் எப்படி பண்ணிருக்கேன்? கம்ப்ளீட் சரணாகதி, கம்ப்ளீட் சரண்டர், பூர்ண சரணாகதி என்று நான் ஒப்படைத்து விட்டு இருப்பது போல, சார்ந்திருப்பது போல இல்லாமல் தேவர்கள் என்ன பண்றாங்க? இறைவனின் திருவடியை சார்ந்திருப்பது போல நம்ம எப்படி சார்ந்திருக்குமோ அந்த மாதிரி சார்ந்திருக்காமல் அவர் சொல்றார். யாரு? திருமூலர் சொல்றார். சார்ந்திருக்க அவர்கள் இறைவனின் திருவடியை சார்ந்திருக்கவில்லை என்று சொல்லுகின்றார். எனவே இந்த பாடலில் இறைவனுடைய அடிமுடி தேடல், பாதத்தையும் தலையையும் சிரசையும் தேடல், அடிமுடி தேடல் என்ற இந்த பாடத்தினுடைய விளக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.